எல்லாம் இந்த பதிவு டிவியில் போடு.
ஓடுகின்ற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தால் என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகின்ற வண்டியோ
பீடி பற்ற வச்சு வாயில வைக்கிறீ போகிறீங்க. பீடி பற்ற வச்சு ஒன்றும் இருக்காது.
தென்னை மர ஜாதி பாரு, தேங்காய் காய்ச்சதில்லை, வச்சமில்லை, புலம்பாது பூப்பதில்லை.
எதுமா? ம் பண்ணுவோம். என்ன கோமதியா, என்ன டீ சாப்பிட்றியா? என்ன சாப்பிட்றா? டீ சாப்பிட்றியா?
ஆண்டவனை காதலித்த
தீர்வு.
ராமதுரை கோவில் காட்டி.
சரி.
அந்த வாராயோ வெண்ணிலாவே. எப்படி எப்படி மகாராஜா, மகாராஜா
அருமை அருமை அருமை.
என்ன காலத்துக்கு வாராயோ வெண்ணிலாவே. எப்படி இது?
அருமை, சூப்பர்.
ஒண்டர்ஃபுல்.
வெண்ணிலாவே கேளாயோ எந்தன் கதையே, வாராயோ வெண்ணிலாவே.
ஆராய வெண்ணிலாவே
எப்படி மகாராஜா?
அருமை அருமை.
கேளாயோ என்ன கதையே,
ஐயோ அம்மாவே
வாராயோ வெண்ணிலாவே. ஆத்துல மேயுதுங்க சர. எப்படி? அதுல மேயுது அசர, ஆத்துல மேயுதுங்க சர.
சூப்பர் சூப்பர், மஜா மஜா.
அசர
அடி உத வாங்க போது கொறவ கொறவ.
ஆத்திரமே இது அசர,
ஐயா, ஏய், அங்க போ பாவம் புள்ள.
அடி ஓத வாங்குது கொரவ கொரவ.
ஏய் விராட்டு மகாராஜா, ஐயா கிணத்துல மேயுது கெண்ட, கிணத்துல மேயுது கெண்ட.
ஆ கெண்ட.
எப்படி கிணத்துல மேயுது கெண்ட.
ஆ
உங்க அக்காளுக்கு இப்பயே தெரியும்.
யாருங்க யாருங்க யார கழுத்து யார கழுத்து யார கழுத்து
வா மகாராஜா, தப்பா நினைக்காத.
விக்கி
ஓ
மகாராஜாக்கு இன்னொரு பாட்டு.
ஆ ஆ
ஆத்துல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டு பொண்ணு இருக்கு.
ஆத்துல
ஆத்துல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஓ மகாராஜா, தண்ணி குடிக்காத.
பைக் ஒன்றும் தெரியல.
அம்மாட்ட அண்ணா வா.
இன்னும் இன்னும் இறங்கிச்சாமா?
இது மட்டும் மகாராஜா,
ஆ
இன்னும் இறங்கல.
உங்களுக்கு இன்னும் வர வர ஒரு ஒரு பாட்டுல எழுதி வரக்கூட வண்டியில
மச்சானுக்கு
ஆமாங்க,
ஆ ஆ பாட்டு
வண்டி வரக்குள்ள பாட்டு எழுதி வந்துங்க. பாட்டு
மகாராஜா
ஆள் யாரை
போட்டு
பெருமை அப்படி.
கூப்பிட்றாங்க பாரு.
எனக்கு.
அதுல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஆத்துல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு.
எரியில தண்ணி இருக்கு, எதிர்த்து வீட்டுல பொண்ணு இருக்கு.
எரியில தண்ணி இருக்கு, எரிச்ச வீட்டுல பொண்ணு இருக்கு.
வாழை மரம் இருக்கு, வாழை பழ கோல் இருக்கு.
ஆ
வாழை மரம் இருக்கு, வாழைப்பழம் காய்ச்சிருக்கு.
மகாராஜா இங்க வாங்க.
ஓ ஆ வந்துட்டேன்.
கொலை கொலையா காய்ச்சிருக்கு.
என் வாழைப்பழ தோல்,
ஓ வாழை பழ தோலு.
என் வாழைப்பழ தோல், உன் வாயில உன் புழு.
யாரா இது?
யாரா
யாரையா என் மந்திரி?
உன் அம்மா கந்திரி.
யாருங்க மந்திரி? யாருக்கு யாருக்கு
மோசமான சூரசங்கர பையன். நேற்று விழுப்புரம் பக்கம் பேசுங்க.
பேசாத, இரு இரு.
நேற்று விழுப்புரம் பக்கம் ஆடினடா பையன், கை வச்சு மூடுறா, கை வச்சு மூடு.
ஏய் ஏய்
நேற்று விழுப்புரம் பக்கம் ஆடணும். சத்தியமா அஞ்சாறு பசங்க குஞ்ச கடிச்சிருந்தான். பட்டுன்னு குஞ்ச கடிச்சிருவான் மகாராஜா.
பார்க்கலாம் மாட்டான், வெடுக்கு வெடுக்குன்னு கடிச்சிடுவான்.
யாரு கொஞ்சம் கடிப்பா?
ஐயா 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 ஐயா
யாரு யாரு?
மகாராஜா, உங்களுக்கு இது ஒண்ணு தெரியுமா?
ஐயா
என்னது?
ஒருத்தன் எங்க ஜமால ஜப்பான்காரன் சொல்றான்.
ஆ
அவனை புடா, அவனை புடா. ஓய் ஓய் ஜப்பான், ஏய் புடா புடா புடா. ஓட்டாங்க வாங்க.
ஐயா சாணி
யாரு சாணி?
இல்லைங்க இல்லைங்க, உங்களை சொல்ல மாட்டேங்க.
யாரா சாணி? யாரா? டேய் வெங்கடேஷ்,
சொல்ற தேவடியா பையா ஐயா அப்படின்னா சாமி பேரு என் காலில் கூட வேணுங்க.
யாரா? ஆ யாரையா என் தோழா?
சாமி பேர் அது. ஏண்டா கோயா?
யாரா கோயா?
ஓய் ஏய் வாயாண்ட தேவடியா பையா. நாலு ஆப்பாயில் தின்னல உன் தாக்காரங்கண்ண.
யாரா கோயா?
நான் சொல்றேன்,
யாரு கோயா? யாரு
அவன் சொன்ன தோக்கிறான் பாரு, நல்லா கருகருன்னு பாரு. நான் வீடியோ பாக்குறேங்க, நல்லா இருக்கிறேன் பார்த்தேன்.
அவன் ஊருக்காரங்க.
உம்முன்னு நல்லா தெரியுதுன்னு பார்த்தேன்.
ஹாய் டேய் வெங்கடேஷ்,
ஆ ஊமுங்க. என்ன என்ன
ஓ ஓ
இந்த சபை இருக்கிறது சபை.
என்றா செருப்ப மூத்திரம் வருது காலில் போட்டு போலான்னு.
ஏடா
பேச்சு பேச்சோட்டா இருக்கணும். என்னடா சும்மா அடிக்கிறீங்க?
டேய் வெங்கடேஷ், ஐய் அத விட்டுடா.
சொல்ற இத புடுறா.
எதை பிடிக்கணும்? எதடா பிடிக்கணும்?
கொடுக்குற எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எழுநூத்தி ஐம்பது அடி அடிக்கிறானுங்க தேவடியா பார்த்து.
யாரு எப்படி யாரா?
ஒண்ணு சொல்ல. ஏய்
ஆ ஆ ஆ ஆ
இவனுக்கு எவனோ வேற எடுத்து விட்டுக்கிறான் நாட்டங்குது, பண்ணி ஆட்டங்குது, கத்துது. ஆ ஆ ஆ
ஞ ஞ ஞ ஞ.
நான் காட்டுறது இல்லை இப்ப.
ஆ
ஐயோ
ஆ
அவ்வா
ஞ ஞ ஞ ஞ ஞ.
அந்த பயந்து ஓடி கடிச்சுக்க.
நான் புடி வைக்கிறாளா? நானு புடி வைக்கிறாளா?
அடிக்காதுப்பா, கை பேசிக்கிறான்.
டேய் வெங்கடேஷ்,
என்னைய தான் வந்து ஓம்புறேன் எப்ப பாரு.
யாரு மனுஷன்? யாரா? யாரு? டேய்
என்னை கூப்பிட்டீங்களா?
ஆ
உன் காதுல கட்டை கட்டிக்கிறீங்களா?
ஆ
உன் காதுல என் பூவா பூவா வச்சுக்கிறேன்.
என் காதுல என் காதுல.
ஓ பூவா வச்சுக்கிறேன்னு தானே கேக்குறான். உன் காதுல என் பூ,
டேய் வெங்கடேஷ், அது போனால் பக்கட்டும்.
உன் காதுல என் கோலை விட்டாட்டேன். அம்பளிறான்டா வேற இடத்த பண்ணியாட்ட கத்திக்கிட்டு
ஏய்
நான் அடி வாங்குறது உங்களுக்கு சிரிப்பாக்குது.
டேய் வெங்கடேஷ், பின் வார்த்தைகள் போகட்டும்.
ஆ மந்திரின்னு கூப்பிடு, அது என்ன வெங்கடேச சொல்றா கந்திரி.
ஆ டேய் மந்திரி, யாரா கந்திரி? யாரு கந்திரி?
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க சொல்லுங்க சார்.
ஏய் பின் வார்த்தைகள் போகட்டும்.
ஆ ஆ பெருத்த நாடு அடி அடிச்சாலும் உனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா எனக்கு என்ன கோவம் வருது?
இந்த சபை இருக்கிறதே சபை, இது எப்பேற்பட்ட சபை? கட்சி
என் மனசு தாங்குதா?
இந்த சபை இருக்கிறதே சபை, இது எப்பேற்பட்ட சபை?
ஆ மகாலட்சுமி நாட்டு மன்ற சபை.
லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை.
மகாராஜா
ஆ
இந்த சபையில் அமர்ந்திருக்கு
மகாராஜா ஏழை ஏழை பேரு.
அவன் கூப்பிடுறான் பாருங்க. ஆ இல்ல இல்ல மாயி பேரு மத்த கஷ்டம்.
வெங்கடேச, இந்த சபை இருக்கிறதே சபை லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை.
ஆ ஆ ஆமாங்க.
இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நான்கு வண்ணத்தாருக்கும் நாவிலே குடியிருக்கும் நற்கலை வாணிக்கும் இதோ அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் இவருடைய பாதத்திற்கும் இதோ ஐயா எம் பச்சையப்பன்.
ஆ நான் முக வண்ணத்தாருக்கும் ஆ நாவில குடியிருக்கும். ஆ ஆமா. ஆ ஆ எம் பச்சையப்பன் ஏதோ பார்த்துட்டு இருக்கிறான்டா கண்ணு.
எனக்கு மொல்ல கண்ணாடா எடுக்க மொல்ல கண்ணா.
இல்லைங்க.
ஐ அவருடைய பாதத்திற்கும் நம் நாடு கப்பலில் இருக்கக்கூடிய அனைவருடைய பாதத்திற்கும் சிறியவன் சிரம் தாழ்ந்த வணக்கம்.
ஆ ஆ பார்த்துக்கும். ஆ பேசாத பேசாத கம்முனிரு.
ஐ ஆள் விளக்கம்.
தாலி அர்த்த பையன் கம்முனிரு.
யாரா? ஐ வெங்கடேச,
அது விக்க வாங்கி தின்ன பையன்
ஆ
ஆள் விளக்கம்.
விளக்கம் விவரமாக உங்க வாயில எடுத்து சாப்பிடுங்க.
தப்புறா தோழா.
ஓ
மாத்திராஜா சமாதானம்.
கெட்டிக்கார மகாராஜனுக்கு
எப்படா விளக்கம்?
உன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்து விட்டேன்.
பொன்பொருளை கண்டவுடன் பொன்பொருள்
உன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்து விட்டேன். உண்டாகி போகட்டுமே போகட்டுமே. உன் மனதை நான் அறிவேன், உன் மனதை நான் அறிவேன். எதுவான போதும் கண்ணை நம்மாதை நல்ல மனம் போதும்.
நல்ல பூபதிக்கு
அப்படி ஐ தள்ளிய பூபதி, தள்ளிய பூபதி, மாத்திரா தேசத்தை நீதிநேர் தவறாமல்.
விளக்கமா புரிஞ்சு நல்ல பூபதி. ஆமாங்க. ஆ மாத்திரா தேசமா மத்தளக்காரனுக்கும் எனக்கும் குஞ்சு வலி மாத்திரை ரெண்டு கொடுங்க, அது வலிக்குதுங்க.
ஆமா, என்னடா என்னுடைய நாடு மாத்திரை தேசம்னு சொல்ற?
ஓ நெஞ்சு வலியா?
டேய், அப்படி மாத்திரா தேசத்தை நீதி தவறாமல் அரசாட்சி செய்து வரக்கூடிய என்னுடைய பெயரோ என்னுடைய பெயரோ தள்ளிய பூபதி, தள்ளிய பூபதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஜல்லி பூபதி. ஜல்லி மிட்டாய் சாட்டிக்கிறீங்க தானே? ஒருத்தர் ரெண்டு வாங்கி தின்னுக்குங்க.
ஏய், அப்படி இருந்தாலும் என்னுடைய தங்கையா நான் யாருக்கு கொடுத்திருக்கிறேன்?
ஐயா தண்டி. ஆ ஆ யாருக்கு?
ஏய், அந்த அஸ்தினாபுரத்தில் இருக்கக்கூடிய பாண்டு மன்னனுக்கு என்னுடைய தங்கைய மாத்திராதேவி கொடுத்திருக்கிறேன்.
ஆ ஆமா ஆ தங்கையாக மாத்திராதேவியை கொடுத்து விட்டோம்.
அப்படி இருந்தாலும் டேய் வெங்கடேஷ், அந்த பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிறாங்க பத்தியா?
ஆ ஆ ஆ ஆமாம் தர்மன்.
அந்த தர்மன் முதல் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், இந்த ஐந்து பேருக்கும் நான் தாய் மாமனா தம்பி.
ஆ ஆமாம். ஆ சகாதேவன் தங்கை பிள்ளை தாய் மாமன்.
அப்படி தாய் மாமன் என்று சொன்னாலும் தம்பி, அப்படி இருந்தாலும் இந்த மாத்திர தேசத்தை நீதி நேரு தவறாமல் அரசாட்சி செய்து வருகிறேனே தம்பி.
ஆ ஆ ஆ இருந்தாலும் ஆ ஆமாம். ஆ
மற்ற விளக்கம் தாய் தோழா, அந்த பரமசிவன் பாதத்தை பரமசிவன் பாதத்தை பரமசிவன் பாதத்தை தாய் என்று மரவாசினாய், தாய் என்று மரவாசினாய்.
விளக்கம். ஆ ஏன்டா இவனுக்கு அப்பா அப்பா இறப்பு வாங்குது?
டேய், அப்படி இருந்தாலும் என்னுடைய தவ வலிமையால் அந்த முக்கந்தாரியாக பரம கடவுளை மூன்று முறை நேரில் பார்த்த புண்ணியா.
டேய் ஆ ஒரு பக்கம் இவன் பேசுறான், ஒரு பக்கம் இறப்பு வேற வாங்குதுடா. டேய் தேவா, இவன் ஒரு பக்கம் பேசுறான், ஒரு பக்கம் இறப்பு வேற வாங்குது.
ஓ ஆமாங்க.
பண்ணிக்க அப்படின்னு இறப்பாங்க. ஏன் அது ஏன் அது அவள்தான் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிந்து விட்டது.
ஓ முடிஞ்சிச்சு ஒரு கதை. மேல மூச்சு போகுது.
கீழே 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 குசு வேற போகுது.
டேய், அப்படி இருந்தாலும் அந்த பரமசிவனை நம் என்னுடைய தவ வலிமையால் மூன்று முறை நேரில் கண்ணில் பார்த்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ பொறுமையா பேசுற, திடீர்னு நம்ம அடங்கி போயிட போகுது.
செத்தா செத்து போறா மயிறு,
ஆ செத்து போனா போடு மாதிரி.
செத்து போனா. இல்லை, அப்படி பரமசிவனை மூன்று முறை பார்த்தேன் என்று சொன்னேனே, அந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் விகடகிரோதம் ஏற்பட்டு பத்தெட்டு நாள் பதினெட்டு நாள் போரை நியமித்து, எப்படி
ஆ ஆ ஆ பாண்டவருக்கும் ஆ ஆமாம். ஆ பத்தெட்டும் பதினெட்டு நாள் போரை நியமித்து நேற்றோடு பதினாறு.
பதினெட்டு நாள் போரை நியமித்து இன்றைக்கு பதினேழாம் நாள் திரு அமர்.
ஆ ஆமாம்.
அப்படி ஒரு நாள் தினத்தில் என்னுடைய அத்தை என்னுடைய தங்கை மகள்களாக இருக்கக்கூடிய பாண்டவர்களுக்கு சம பலம் கொடுக்கலாம் என்று என்னுடைய ஒரு அக்ரோணி சேனையை கூப்பிட்டுக் கொண்டு, தம்பி, ஒரு அக்ரோணி சேனை என்பது எத்தனை வீரர்கள் உள்ளடக்கியது தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கூப்பிட்டு கொண்டு ஆ ஆ எத்தனை?
அந்த இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூறு வீரர்களை உள்ளடக்கியது ஒரு அக்ரோணி சேனை.
ஆ எழுநூறு. ஆ ஒரு அக்ரோணி சேனை.
என்னிடத்திலே அப்படிப்பட்ட ஒரு அக்ரோணி சேனை இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி அழைத்துக் கொண்டு பார் பாண்டவர்களுக்கு சம பலம் கொடுக்கலாம் என்று சென்றார். அந்த நேரத்தில் எங்கள் எனக்கும் என்னுடைய வீரர்களுக்கும் தாகமாகப்பட்டது ஏற்பட்டது.
ஆ ஆ ஆ தண்ணீர் தாகம் ஏற்பட்டு விட்டது. ஆ ஆ ஏற்பட்டு விட்டது.
தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்ட நிலையில தர்மர் தண்ணீர் பண்றது என்று எழுதியது.
ஆ ஆ எழுதியிருக்கிறது. சரி, நம்ம தங்கை பிள்ளையோட பெயர் தானே எழுதியிருக்கிறது.
நம்ம தங்கை பிள்ளையோட தண்ணீர் பந்தல் தானே, நாம் நீர் நீர் அருந்து விட்டு செல்லலாம் என்று என் சேனாதி சேனையெல்லாம் கூப்பிட்டு கொண்டு நான் போய் அங்க தண்ணி குடிக்கிறேன் தம்பி.
ஆமா. நீர் அறிந்து விட்டது, தாகவே தீர்ந்து விட்டு. ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
அப்படி வெளியே வந்தோடனே துரியோதனன் அப்படி நிற்கிறேன். மாமா வணக்கம், மாமா மாமா வணக்கம், தள்ளிய மாமா வணக்கம் அப்படி சொன்னா பாரு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த தண்ணீர் பந்தலாகப்பட்டது வெளியே வரும்போது துரியோதன தண்ணீர் பந்தல் அப்படின்னு எழுதியும் தம்பி.
வெளியே வரும்போது துரியோதனன் தண்ணீர் பந்தல் அப்படின்னு எழுதியிருக்குது. ஆமா.
துரியோதன செஞ்ச சூழ்ச்சியால அப்படி இருந்தாலும் உண்டக வீட்டுக்கு ரெண்டக செய்யக்கூடாது.
ஆ ஆ செய்யக்கூடாது.
ஒரு வேளை தண்ணி அருந்திட்டாலும் சாப்பாடு சாப்பிட்டாலும் ஒரு வேளை அவங்க உப்பு தின்னு பார்த்துட்டா அவங்க வீட்டுக்கு துரோகம் நினைக்கக்கூடாது.
தண்ணி குடிச்சிட்டாலும் ஆமா ஆ ஆ உயிர் இருக்கும் வரையும் மறக்க கூடாது.
ஆமா, உயிரில்ல வரை உப்பிட்டு வரை மறக்கக்கூடாது.
ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் அந்த தண்ணீரை அருந்து விட்டோம் என்று எனது ஒரு அக்காணி சேனையை கூப்பிட்டு கொண்டு அப்படியே துரியோதன இடத்துல சேர்ந்துரு தம்பி.
இருந்தாலும் ஆ ஆ துரியோதன இடத்துல இருக்கிறீங்க.
ஆமா, இப்போது துரியோதன இடத்துல அடைக்கலமா இருக்கிறேன்.
ஆ ஆ இருக்கிறீங்க.
இன்றைய தினத்துல துரியோதன அழைத்திருக்கிறார்.
துரியோதனன் கூட்டுக்கிறாரு. வரங்க ஐயா மகாராஜா
மாமன் வந்து விட்டாரா?
வந்து விட்டார்.
ஆ சொல்ல கூடிய
ஆசனம் கொடுக்குறேன்னு நேரு. துரியோதனா வசனம் முடிச்சிட்டு இருக்கிறான். நம்ம ஜெயிப்போம் ஜெயிக்க மாட்டோம்னு தூங்க முடிஞ்சு தேவையா பையன்.
ஓ சல்லிய மாமா
வைத்துனா துரியோதனா,
வந்தாரா மாமா? மாமா இல்லையா அஸ்தினாபுரி வேந்தன் கொடான கோடி வணக்கம்.
துரியோதனா, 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 நீ மதிகுல கொழுந்தாய் வந்த,
ஐயா மதிகுல குழந்தாய் வந்த
நீ மன்னருக்கு மன்னரான
ஐயா மதிகுல மதிகுல குழந்தாய் வந்த என் மன்னருக்கு மன்னரான
துரிமுகம் படைத்த எந்த துரியபூபதியே போற்றி போற்றி.
தாராண
துரிய துரியோதனா, நீ மன்னருக்கு மன்னரான உரிய துரிய மகபூபனே தனதிரனே. ஐயா மன்னருக்கு, ஐயா மன்னருக்கு, ஐயா மன்னருக்கு மன்னரான உரிய துரிய மகபூபனே தனதிரனே. துரியோதனா, இந்த மாமனுடைய பாதத்தை பணிந்தபடியால் நீ சுகமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
மாமா ஆகட்டும் மாமா,
துரியோதனா, வார்த்தை ஒன்று கேட்கலாமா?
கேளுங்க
துரியோதனா, ஐயா வாட்டமாக இந்த வகையில் நாட்டமாக அழைத்தது காரணம் அதை கூறணும். ஐயா வாட்டமாக இந்த வகையில் நாட்டமாக அழைத்தது காரணம் காரணம். துரியோதனா, இன்றைய தினத்திலே மாமனாகப்பட்ட ஜல்லினை அழைத்த காரணம் என்ன?
மாமா. மாமா மாமா
துரியோதனா,
டேய் மாயா, சொல்ல மனசுல அப்புறம் என்ன மயிரில் பாரு கம்பிட்டு போயா என்னது?
துரியோதனா, உன் மனதில் என்ன வருத்தம் இருந்தாலும் இந்த மாமன் சொல்றா.
யார் யாத்திரா
துரியோதன.
மாமா.